குழந்தை கேர் ஆஃப் கவுண்டம்பாளையம். ஏதோ இந்த படத்துல நல்ல மெசேஜ் சொல்ல போறாங்கன்னு நம்ம பார்த்தா, மாட்டுக்கறி சாப்பிட்டா அந்த மாட்டுக்கறியை சாப்பிட்டு நல்ல தெம்பா இருக்கிற மனிதனோடு ஒரு பெண் உறவு கொண்டால் அவனோட காலுக்கு கீழவே அந்த பெண் தான் சாகும் வரை கிடப்பாள் அப்படின்னு சொல்லி ஒரு வசனத்தை வச்சு ஒரு படம் எடுத்திருக்கிறார் நடிகர் ரஞ்சித் அவர்கள். இயக்குனர் ரஞ்சித் அல்ல, இது பிற்போக்குவாதியான சங்கி கூட்டத்தை சேர்ந்த நடிகர் ரஞ்சித், அதாவது பிரியாராமனுடைய கணவர், கட்டிய மனைவியை வைத்து வாழ தகுதி இல்லாத வக்கற்ற இந்த ரஞ்சித் தான் இந்த படத்தை எடுத்திருக்காரு. அதுல இந்த வசனத்தையும் வச்சிருக்காரு. இப்போ என்னுடைய கேள்வி என்னன்னா, நீங்க படம் எடுங்க, நாசமா போங்க, ஏதாவது பண்ணிட்டு போங்கடா, உங்களுடைய சாதி வெறியை தீர்த்து கொள்ள நீங்க இன்னொரு ஜாதியை தாக்கி சொல்ல பாவம் எதுக்கு நீங்க பெண்களை இழிவுபடுத்துகிறீர்கள்? இந்த வசனத்தின் நோக்கம் என்ன? மாட்டுக்கறி சாப்பிட்டா வலுவா இருப்பான், அவங்ககிட்ட வந்து பெண்கள் வந்து அடிமையாயிடுவாங்க அந்த விஷயத்துல அப்படின்ட்டு நேரடியாக நீ வந்து யாரை வந்து காயப்படுத்தணும்னு நினைச்சு பண்ணியோ என்னவோ தெரியல, ஆனால் பெண்களை கொச்சைப்படுத்தியிருக்கிற, கேவலப்படுத்தியிருக்கிற இந்த பிற்போக்குவாதி இந்த ரஞ்சித் இருக்கிற பார்த்தா கேவலமா திட்டணும்னு தோணுது. ஆனால் நாகரிகம் கருதி இந்த சங்கி மூளைக்கெல்லாம் இப்படிதான் இருக்கும். ஏன்னா இந்த ரஞ்சித்தோட வரலாறை கொஞ்சம் தோண்டி பார்த்தா இவன் முழு சங்கி அப்படின்னு தெரிஞ்சிடும். பொள்ளாச்சியில் பெண்கள் எல்லாருமே வந்து ஒரு வீடியோ ஒன்று வெளியாச்சு, எல்லாம் பார்த்துருப்போம். அண்ணா அடிக்காதீங்க, உங்க காலில் விழுந்து கும்பிட்றேன், நீங்க என்ன சொல்றீங்களோ நான் செய்கிறேன், என்னை அடிக்காதீங்க அப்படின்னு கதறும் போது அதை பார்த்து நம்ம எல்லாம் குரல் கொடுத்தோம். அவர்கள் தண்டி தண்டிக்கப்பட வேண்டும் என்று நம்ம எல்லாருமே வந்து நம்முடைய கரங்களை உயர்த்தினோம். அப்பெல்லாம் எங்கடா போன ரஞ்சித், நடிகர் ரஞ்சித் அவர்களே, அப்பெல்லாம் எங்க போனீங்க? உங்களுடைய சாதிய வன்மத்தை காட்ட, சாதி வெறியை தூண்ட பெண்களை அடமானமாக வைப்பதுதான் உங்களுக்கு வந்த தெரிந்த கைவந்த கலையா? மல்லாக்கப்படுத்து மேல துப்புனா தாமார் மேலதான் விழுன்றது இந்த நடிகர் ரஞ்சித்துக்கு ஏன் தெரியாம போச்சு? பெண்கள் சாமியா கும்பிடுறோம், நம்ம வீட்டு சாதிக்கும் அவங்களதான் முதல்ல கேடயமா வைக்கிறோம். அவங்க என்ன பண்ணாங்க? அவ்வளவு வலிமை குறைந்தவர்களா பெண்கள்? பெண்கள் கிட்ட இருக்கிற அந்த திறமை, அவர்களுடைய புத்தி கூர்மை, அவர்களுடைய வலிமை ஆண்களுக்கு சரி சமம்னு கூட சொல்ல முடியாது. ஆண்களை விட பெண்கள் உயர்ந்தவர்கள் அப்படின்றதுதான் என்னுடைய கருத்து. அவர்களுடைய வலிமை கிட்ட நம்ம போகவே முடியாது. ஏன்னா அந்த குழந்தை பெறுகிற வலி மரணத்தின் வலியை விட ரொம்ப கொடுமையானது. அதையே தாங்கக்கூடிய அந்த பெண்மையை இவ்வளவு கேவலமாக கொச்சையாக நீங்க வந்து எதுக்கு இப்படி பண்றீங்கன்னு தெரியல. உங்க சாதி வெறியை காட்ட உங்களுக்கு வந்து உங்களை அந்த சங்கி கூட்டம் பணம் கொடுத்து பணம் எடுக்க சொன்னா நீங்க உங்களையே அசிங்கப்படுத்திக்கிறீங்க, இந்த தமிழ் சமூகத்தை கேவலப்படுத்துறீங்க. ம் பொள்ளாச்சி பிரச்சனைக்கு நீ எங்க இருந்தேன்னு தெரியல.
முக்கியமான நிகழ்வுகளுக்காக இவன் எங்க இருந்தானே தெரியல. கட்டின பொண்டாட்டியை வச்சு வாழ வக்கு இல்லாதவன் நாடக காதல் பத்தி படம் எடுக்கிற அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து சமூகத்தில் ஒரு குழப்பத்தை, ஒரு பரபரப்பை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக இந்த கேவலமான படத்தை எடுத்திருக்கிறான் இந்த ரஞ்சித். உங்களுக்கு உங்களுக்குள்ள அந்த சாதி வெறி, சாதிய வன்மம் இருந்தா அதை உங்களுக்குள்ளேயே வச்சு புதைச்சி தொலைங்கடா. தேவையில்லாமல் தயவு செய்து பெண்களை இழிவுபடுத்தாதீங்க. அதுவும் நீ வந்து உங்கள் வீட்டு பெண்ணாலும் சரி, அது எங்க வீட்டு பெண்ணா இருந்தாலும் சரி, அது பெண்கள் தான். அவங்களை அசிங்கப்படுத்துற வேலையை உங்களுடைய சாதி வெறிக்கு அவர்களை பலி கொடுக்காதீர்கள் அப்படி என்பது என்னுடைய தாழ்மையான கருத்து. சாதியை ஒழிக்க முடியாதுன்னு தெரியும். சாதி எல்லார் மனநிலையிலும் இருக்குதுன்றது எல்லாரும் அதை அந்த சாதி மயிரை பிடிச்சிதான் நம்ம எல்லாம் தொங்கிட்டு சுத்தி வந்துட்டு இருக்கீங்க. அப்படி இருக்கும்போது நீ என்ன விஷயத்த சொல்ல வர? ம் அதாவது மாட்டுக்கறியோட நன்மைகள் என்னன்னு உண்மையான விஷயத்த மக்களுக்கு சொல்லுங்க. டாக்டர்ஸே ரெஃபர் பண்றாங்க, மாட்டுக்கறி சாப்பிடுங்க, உங்களுக்கு இந்த ஆஸ்மா, குளுமை, அதாவது இந்த வீசிங் ப்ராப்ளம் இந்த மாதிரி இருந்ததுன்னா மாட்டுக்கறி சாப்பிடுறதை விட அந்த எலும்பு இருக்கு இல்லைங்களா, அதை சூப்பா வச்சு மிளகு தட்டி போட்டு குடிக்கும் போது நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகுது. இதனால் உங்களுக்கு அந்த ஆஸ்மா பிரச்சனை, வீசிங் ப்ராப்ளம் சரியாகும் என்பது அறிவியல் பூர்வமான மருத்துவர்களே பரிந்துரைக்கிற ஒரு விஷயம் தான் மாட்டுக்கறி சாப்பிட்ற சொல்லி. அதை சொல்லுங்கடான்னா மாட்டுக்கறி சாப்பிட்டா புரோட்டீன் தானே வரும், வேற என்ன வரும்? நம்ம மாட்டுக்கறி சாப்பிட்டா எல்லாம் கையில பிடிச்சி அப்படியே சுத்துவான் அப்படின்ற மாதிரி தான் இந்த ரஞ்சித்தோடைய அந்த வசனம் சொல்ற வர விஷயம். அதாவது உலகம் முழுக்க மாட்டுக்கறி சாப்பிட்றதுல பிரச்சனை இல்லை, இந்தியாவில தான் பிரச்சனை அப்படின்ற மாதிரி இவனுக்கு ஒரு விஷயத்த கொண்டு போறானுங்க. டேய், இன்னைக்கு மாட்டுக்கறியோட விலை நீங்க இப்படி பேசி பேசியே படம் எடுத்து படம் எடுத்து அதிகமாகிட்டே போகுது. நீங்க சொல்றீங்க இல்லையா, ஒரு குறிப்பிட்ட சமூகம் தான் இந்த மாட்டுக்கறியை சாப்பிடுது, அவங்களை நோக்கித்தான், அவங்களை குறிவைத்துத்தான் இந்த வசனம் வைக்கப்படுகிறதுன்னு. அப்படியெல்லாம் இல்லை ராஜா. இன்றைக்கு இந்தியாவில் கிட்டத்தட்ட அறுபது சதவீதம் பேர் மாட்டுக்கறியை விரும்பி சாப்பிடுகிறார்கள். மாட்டுக்கறியின் விலை உச்சத்தை தொட்டு இருக்கிறது. இது தெரியாம, இதை புரியாம மாட்டுக்கறிக்கு டைலாக் வைக்கிறேன், அதுக்கு டைலாக் வைக்கிறேன், மசுருக்கு வைக்கிறேன்னு சொல்லி நம்முடைய வீட்டு பெண்களை, அதாவது தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லாருமே நம்ம வீட்டு பெண்கள் தான், அவங்கள கொச்சைப்படுத்துகிற அசிங்கப்படுத்துகிற இந்த கேவலமான எச்சத்தனமான வேலையை செய்தால் அது நடிகர் ரஞ்சித்தாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு பொறுக்கித்தனம் செய்கிற நபராக இருந்தாலும் சரி, அவர்களை வன்மையாக நம்முடைய தமிழக பெண்கள் செருப்பால் அடிப்பார்கள், சற்றும் தயங்க மாட்டார்கள். உங்களை செருப்பாலே அடிச்சு தமிழ்நாட்டை விட்டு துரத்துவாங்க அப்படின்றது நீங்க இன்னும் சில நாட்களில் புரிந்து கொள்ளத்தான் போகிறீர்கள். எவ்வளவு கேவலப்படுத்துறான் பாருங்க அந்த சமூகத்து பெண்களை. அவ்வளவு இவன் வந்து இன்னொரு சாதியை வந்து இழிவுபடுத்துறேன்னு நினைச்சிட்டு அவனுடைய சமூகத்தில் இருக்கக்கூடிய பெண்களையே அசிங்கப்படுத்துறான். இது புரியுதாடா லூசு? டேய் கூமுட்டை, இது புரியுதா உனக்கு? நீ அந்த வச்சிருக்கிற வசனம், மாட்டுக்கறி சாப்பிட்டு தெம்பா ஒருத்தன் இருப்பான், அவன்கிட்ட போற பெண்கள் அந்த ருசியை கண்டுவிட்டால், அந்த சுகத்தை கண்டுவிட்டால் கடைசி வரைக்கும் அங்கேயே தான் இருப்பாங்கன்னு சொல்றீங்க. சரி, நீ ஒரு சு ஒரு சமூகம் வந்து மாட்டுக்கறி சாப்பிடுதுன்னு சொல்ற, ரைட், ஓகே. உன்னுடைய நோக்கம் அந்த சமூகத்தை அசிங்கப்படுத்த வேண்டும், ரைட்டா? ஆனா இந்த பெண்கள் அந்த ருசியை கண்டுட்டா அவன் காலு கீழவே கிடப்பாங்கன்னு சொல்றியே, அப்ப நீ இந்த பெண்கள் யாரு?
பெண்களை ஏன் நீ உன்னுடைய சமூகத்தில் இருக்கிற பெண்களையே நீ அசிங்கப்படுத்துற? இது புரியுதா உனக்கு? இதெல்லாம் புரிஞ்சுதுன்னா நீ ஏன் சங்கியோட கூட்டத்தின் கையாளா இருக்க போற? அவன் கொடுக்குற அந்த பிச்சை காசுக்கும் எச்ச காசுக்கும் ஆசைப்பட்டு இப்படிப்பட்ட படங்களை எடுத்து நீ வெளியிட போற. ம், உங்ககிட்ட பைசா இல்ல ராஜா, நீ ரொம்ப நாளா ஃபீல்ட் அவுட்டு, அப்படியே நாடகம் அது இதுன்னு ஓட்டிக்கின்னு இருந்த, ஒரு அப்படியே லைட்டா உள்ள வந்த இந்த ஸ்ட்ரீட் டான்ஸ் வந்து தமிழகத்தினுடைய கலாச்சாரத்தை, இந்திய கலாச்சாரத்தை சீரழிக்குதுன்னு பேட்டி கொடுத்த. அப்பவே டவுட் ஆகும் மேல பேட்டி கொடுத்துட்டு இந்த வள்ளி கும்மி நடனம் தான், அந்த டான்ஸ் தான் வந்து பெஸ்ட் அப்படின்னு ரெண்டாவது நாள் நீ பேட்டி கொடுத்த இல்லையா, அவ்வளவுதான், நீயும் சங்கி அப்படின்னு எங்களுக்கு தெரிஞ்சது. ஆனா உன்னை கொஞ்ச நாள் ஆளை காணோம். இந்த இடைப்பட்ட காலத்தில் தான் ஆஹா நமக்கு திரைத்துறையிலிருந்து இன்னொரு சங்கி கிடைத்திருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஆர் எஸ் நாக்பூர் சங்கி கூட்டம், மாட்டு மூத்திரம் குடிக்கிற இந்த சங்கி கூட்டம் இவனையும் கூப்பிட்டு மாட்டுக்கறி அவன் சாப்பிட்டோம் நீ மூத்திரத்தை குடின்னு சொல்லி ரஞ்சித்துக்கு ஒரு டம்ளர் கொடுத்து அவன்கிட்ட பணம் கொடுத்து இப்படிப்பட்ட ஒரு திரைப்படத்தை எடுக்க சொல்லியிருக்கிறாங்க. இந்த வசனத்தையும் அவனுக்கு தான் எழுதி கொடுத்துருக்கலாம். ஏன்னா அந்த அளவுக்குலாம் இவனுக்கு மூளை கிடையாது. ஆனால் வசனத்தை வச்சவன் நாய உனக்கு தெரிய வேணாமா? இது நம்ம ஒரு சமூகத்தை அசிங்கப்படுத்துறோம், அது கூட அது வந்து நம்முடைய நோக்கம். ஆனால் நம்ம வீட்டு பெண்களையும் சேர்த்து அசிங்கப்படுத்துறோமே, இது என்னடா இதுன்னு ஒரு நிமிடம் யோசிச்சு பார்த்திருந்தா இப்படிப்பட்ட ஒரு வசனத்தை இவன் வைத்திருக்க மாட்டான். அந்த யோசிக்கிற அந்த புத்தி அப்போது இல்லாத போன காரணத்துக்கு மாட்டு மூத்திரம் தான் காரணம். இப்படி சங்கி கூட்டத்துக்கு அடிமையாக ஏவல் நாயாக கடைசி வரை நீங்கெல்லாம் வந்து காலடியில் கடந்துதான் செத்து போக வேண்டும். அதற்கு எங்களுடைய தமிழ்நாட்டு பெண்களை, அது எந்த சாதியா இருந்தாலும் சரி, எந்த மதமாக இருந்தாலும் சரி, எந்த இனமாக இருந்தாலும் சரி, எங்களுடைய தமிழ்நாட்டு பெண்களை இழிவாக பேசி நடிக்கிற எந்த வசனத்தையும் எந்த நாயாவது இனிமே படமாக வைத்து எடுத்தால் தமிழக மக்கள் செருப்பாலே அடிப்பாங்க. இது உங்களுக்கு ஒரு எச்சரிக்கை அப்படின்னு சொல்லி இன்னும் நிறைய சங்கி வரதான் போறானுங்க. எல்லாருக்கும் நம்ம பதில் சொல்ல வேண்டிய அவசியம் காலத்தின் கட்டாயம் நிறைய இருக்கு. பார்க்கிற நீங்கள் தான் சாதி தேவையா இல்லையா, சாதி எவ்வளவு தூரம் பயணிக்க வேண்டும், அதை தாண்டினா அது என்ன பிரச்சனையில கொண்டு போய் விடும் அப்படி என்பதை பல விஷயங்களை நாம் கண்கூடாக பார்த்திருக்கிறோம். நீங்களும் அதை புரிந்து அவர்களுடைய சூழ்ச்சியில் விழுந்து விடாமல் நாம் நம்மை காத்துக்கொள்ள வேண்டும் என்று நேயர்களுக்கு ரொம்ப பணிவோடு கேட்டுக்கிறேன். இந்த மாதிரி ரஞ்சித், அதாவது நடிகர் ரஞ்சித் மாதிரி சங்கி கூட்டத்தை தயவு செய்து என்கரேஜ் பண்ணாதீங்க. அது நாளைக்கு நம்மளை இன்னும் மோசமான நிலையில் கொண்டு போய் நம் சமூகத்தை நிறுத்தும் அப்படி என்பதை பதிவு செய்து இன்னொரு காணொலியில் உங்களை நான் சந்திக்கும் வரை நம்முடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா Kannai Nambathey nought nought seven தொடர்ந்து ஆதரவு தாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷனா உடனுக்குடன் வந்து சேரும் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.